வசியத்தை பத்தி என்ன நினைக்கிறதுன்னா, வசியத்து வந்து இன்னைக்கு வந்து யாருக்குமே கிடைக்காத ஒரு பொருளை இன்னைக்கு வந்து அந்த வசியத்து மூலியமா கிடைக்குதுன்னா அது அவங்களுக்கு இன்னைக்கு மக்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்றேன். என்னுடைய வேலையில வசியம்ன்றது என்னன்னா, அவங்க பேர் தாயோட பேர் இருக்கணும், இல்லைன்னா அவங்களோட துணி கேட்பேன்.
ம்.
இதை வச்சுதான் நான் செய்ய முடியும். எனக்கு இந்த மைய கொடுத்து எனக்கு பழக்கம் இல்லை. அது வசிய மையன்றாங்க, அது இருக்குதா இல்லையான்னு ஏன்னா அந்த சம்மந்தப்பட்டது வேற. ஏன்னா நான் அவங்கள்ட்ட போய் நான் ஆராய்ச்சி பார்க்கல. அவங்களோட போட்டோ இருந்தா போறோம், அவங்களோட துணி இருந்தா போறோம். கண்டிப்பா அவங்கள நான் வசியப்படுத்தி, கண்டிப்பா இது மீடியாவில் இல்லை, உங்களுக்கும் நான் சேர்த்து தான் சொல்றேன், எல்லாருக்கும் சொல்றேன். 2 நாள்ல கண்டிப்பா அந்த மாற்றத்தை காட்டுவேன், கண்டிப்பா காட்டுவேன்.
2 நாள்லயா சார்?
கணவன் மனைவிக்கு வேற வசியம், இதுக்கு போறவங்க வெளியே போறவங்க வசியம்ன்றது கிடையாது. வசியம்ன்றது ஒண்ணுதான். அது யார் நமக்கு தேவையோ அவங்கள வசியப்படுத்தி வச்சுக்கிறது தான் வசியம். இது நான் வந்து மற்றவங்கள மாதிரி இதை செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன்னு கிடையாது. அவன் தப்பானவனும் நல்லவனும் அவனுடைய மனநிலை என்ன, அவன் விஷயத்துல அவன் உண்மையா உறுதியா இருக்கிறான்.
ம். ம்.
எல்லாமே சும்மா வந்து தேடி வந்து விட மாட்டாங்கம்மா இந்த வேலைக்காக.
ம்.
அந்த இடத்துல இருக்கிற எங்களுக்கு தான் தெரியும்.